அப்படி இருங்க, அப்படி இருங்க. நாங்க
நம்மளவா?
ஏழுன்னு சொல்ல தெரிய மாட்டேங்குது பாருங்க.
ஏ கொடுத்துக்கிட்டோமாப்பா, அதுக்கு இல்லையாப்பா?
எங்க பாருங்க.
பாலாஜி அந்த புறம் வாங்கலாம் உள்ள.
வீராஜ இந்துஸ்தான் சங்கம்.
அனைவருக்கும் வணக்கம். அருள்மிகு நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் கோயில் இன்றைக்கு வெள்ளித்தேர் வழங்குவதற்காக எங்களால் இயன்ற உதவி இன்றைக்கு உதவி செய்திருக்கிறோம். ஏற்கனவே நிறைய பக்த பெருமக்கள் 175 கிலோவுக்கு மேலாக ஏற்கனவே உபயோகமாக வழங்கியிருக்கிறார்கள். அதே நேரத்தில் ஏற்கனவே பழைய வெள்ளித்தேர் ஏற்கனவே இங்கே ஒன்று இருக்கிறது, அதையும் சுத்தப்படுத்தி சேர்த்து வெகு விரைவிலே வெள்ளித்தேர் உருவாக்கப்படும் என்பதை நமது அறங்காவலர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதேபோல் நெல்லையப்பர் கோயிலுக்கு 2004ஆம் ஆண்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதற்கு முன்பு ஒரு 30 ஆண்டு காலமாக கும்பாபிஷேகம் நடைபெறாமல் இருந்தது. நான் அமைச்சராக வந்தபோது தான் அதற்கான முயற்சி எடுத்து அன்றைக்கு இருந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா அவருடைய தலைமையிலே அந்த நெல்லையப்பர் கோயில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. நிறைய பணிகள் நடைபெற்றது. அறங்காவலர் குழு தலைவர்களை நியமித்து அதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்றது. இப்பொழுது கூட யானை இறந்து விட்டது. ஆனாலும் யானை வாங்குவதற்கு உத்தரகாண்ட் மாநிலத்திலிருந்து நாங்கள் முயற்சி செய்திருக்கிறோம். அந்த மாநிலத்தில் முதலமைச்சரை கேட்டிருக்கிறோம். அங்கு 2 குட்டி யானைகள் இருக்கிறது. அதை வாங்குவதற்கு மத்திய அரசுடைய விதிப்படியும் மாநில அரசிடம் பரிந்துரையின்படியும் அதற்கான முயற்சியை ஈடுபடும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, நெல்லையப்பர் காந்திமதி அம்பாளுடைய பக்தர்கள் அனைவரும் இன்னும் கோவிலுக்கு நிறைய தேவையான விஷயங்களை வெள்ளிகளை உபயோகமாக வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
சார், இந்த அன்புமணி ராமதாஸுக்கு பேச்சுவார்த்தை நடத்தி தகவல் போகுது.
அது அவங்களுடைய உள்கட்சி பிரச்சனை.
இல்ல, தமிழகத்துல நீங்க தான் இருக்கீங்க மாநில தலைவரா.
ஆமாம்,
அப்படின்றப்ப அமித்ஷா மூலமா நீங்க எதுவும் அறிவுரை வந்து சமரச பேச்சுவார்த்தை?
இல்லை, எங்களை பொறுத்தவரையில் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களாக இருந்தாலும், மதிப்புக்குரிய ராமதாஸ் அவர்களாக இருந்தாலும், மற்றபடி ஏனைய கட்சிகளாக இருந்தாலும் எல்லா கட்சிகளுமே ஒன்றாக இருந்து திராவிட முன்னேற்ற கழக அரசிற்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம்.
அன்புமணி ராமதாஸ் பின்னாடி பாஜகவும், ராமதாஸ் பின்னாடி இப்போ ஆளும் திமுகவும் இருக்கிறதா அந்த பிரச்சனைக்கு காரணம்னே சொல்லப்படுது.
அப்படிலாம் ஒன்றும் சொல்ல முடியாது. நாங்கள் யார் பின்னாலேயும் இல்லை.
அதில் கூட்டணிக்கு வந்து அடுத்து வரக்கூடிய கூட்டணியில் அவர் அன்புமணி ராமதாஸ் பாஜக கூட்டணியில் தொடரணும்.
ஏற்கனவே பாராளுமன்றத்தில் எங்களோடு கூட்டணியில் இருந்தார்கள். தொடர்ந்து அவர் கூட்டணியில் வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விருப்பமே தவிர யாருடைய பின்னணியில் இருந்து இயக்குவதாக ஒன்று இருந்து சொன்னால் அது சரியான கருத்தல்ல.
நீங்கள் வந்து நேற்றைக்கு சென்னையில் சொல்லும்போது வந்து திமுக கூட்டணியிலேருந்து தேர்தல் நெருங்கும் போது கட்சிகள் பிரிந்து வரும்னு சொல்லியிருக்கீங்க. இதுக்கு முன்னாடி அவர் திருமாவளவன் சொல்லும்போது அவர் பாஜக திமுக கூட்டணி உடஞ்சி போயிடும் கடைசி நேரத்தில்னு. என்ன காரணம் இது போன்ற நிலைப்பாடுகள் தொடர்ந்து?
அது இல்லை, அவர் மதிப்புக்குரிய திருமாவளவன் சொல்வது சரியான கருத்து கிடையாது.
யதார்த்தம் அப்படித்தான் இருக்கா, இல்லை வந்து கட்சிகள் அப்படி சொல்ல வேண்டிய நிலை ஏற்படுது?
அவர் அப்படி விருப்பப்படுறார், உடஞ்சி போகணும் அப்படின்ட்டு அவர் விருப்பப்படுறார். நான் என்ன விருப்பப்படுறேன்னா அவர் அங்கேருந்து வெளியே வரணும்னு நான் விருப்பப்படுறேன்.
பாகிஸ்தான் கிட்ட சொல்லிட்டு தான் அந்த போரை முன்னெடுத்தாரு அல்லது அந்த தாக்குதலை தொடர்ந்தாருங்கிறது வந்து ஒரு குற்றம் அப்படிங்கிறத ஒரு கடுமையான விமர்சனமா சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க விமர்சனம்?
அதாவது வீரபாண்டிய கட்டபொம்மன் இருக்கக்கூடிய இடத்துல தான் எட்டப்பனும் இருந்தான்.
காட்டி கொடுக்குற கூட்டம் நாட்டில் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. நம்ம என்னைக்கு மனித ஜென்மம் பிறந்தோம், அதனால் ஒருத்தன் காட்டி கொடுக்குற கூட்டம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால் காங்கிரஸ் கட்சி வந்து என்றைக்குமே காட்டி கொடுத்தது. காஷ்மீர் மாநிலம் நீங்கள் போகிறதுக்கு காரணமே காங்கிரஸ் கட்சி. ஹரிசிங் தான் முதலமைச்சராக இருந்தாங்க. நேருவால் தான் இன்றைக்கி இதை இன்றைக்கி இவ்வளோ தூரம் ஆகிப்போச்சு காஷ்மீர் இஷ்யூ. அதனால் அவங்கள பற்றிலாம் பேச வேண்டியது இல்லை.
இல்ல, அவர் ஒரு எதிர்கட்சியினுடைய தலைவரா இருக்கிறாரு. அவர் சொல்லக்கூடிய விமர்சனங்களோ அல்லது அந்த இதையோ சாதாரணமா கடந்து போக முடியாது. அதுக்கு பதிலளிக்க வேண்டிய தேவைன்னு ஒண்ணு இருக்குல்ல மாநில மத்திய அரசுகிட்ட.
இன்றைக்கி 26 பேரை மனைவி முன்னால், 10 வயசு சிறுவன் முன்னால் நேர விட்டு AK-47 சுட்டு கொல்றான், ட்ரெஸ்ஸை கலத்திட்டு. அதை பார்த்துட்டு எப்படி பேசாமல் இதை வந்து போய் அங்கே பேசி வச்சு அடிக்கான்னு சொன்னால் இதெல்லாம் ஒரு எப்படி பேசி வச்சு உங்களுக்கு
இல்ல, தாக்குதலை அவங்க வந்து விமர்சனம் பண்ணல, தாக்குதல் நடத்துனதை விமர்சனம் பண்ணல. ஆனா தாக்குதல் நடத்துனதை பாகிஸ்தான் கிட்ட ஏன் சொல்லிட்டு செஞ்சீங்க அப்படிங்கிற அதை தான் வந்து கேள்வியா முன்வைக்கிறாங்க.
இது
தாக்குதல் நடத்துனதை யாரும் விமர்சனம் பண்ணல.
பிறகு இதெல்லாம் சொல்லிட்டு எப்படி செய்வாங்க? இதெல்லாம் தாக்குதல் குண்டு போடும்போது சொல்லிட்டு நாங்கள் உங்களுக்கு குண்டு போடுறோம்,
வெளியுறவுத்துறை அமைச்சர் சொன்னதை தான் அவர் குறிப்பிட்டு பேசுறாரு.
அவர் வெளியுறவுத்துறை அமைச்சர் நாங்கள் சொல்லிட்டு தான் செஞ்சோம்னா போர் தொடுக்கணும்
ஆமா, அப்படித்தான் பேசியிருக்கிறாரு. அதை தான் அவர் சொன்னதை, அவர் பாகிஸ்தான் கிட்ட சொன்னதை தான் ஒரு குற்றம் அப்படின்னே விமர்சனம் பண்றாரு.
இல்லை, அவங்க போர் தொடுக்கணும்னு தான் சொன்னாங்களே தவிர நாங்கள் குண்டு போடுறோம் நீங்கள் ஒதுங்கிடுங்கன்னு சொல்லிட்டு குண்டு போட்டாங்களா? அப்படி இல்லைல்ல. இதெல்லாம்
நெல்லையப்பர் கோயில் திருவிழா
சார் திமுக
கீழடிக்கியோட உண்மைக்கு பாஜக எப்பயுமே எதிரி தான் எம்பி சு வெங்கடேசன் ட்வீட் பண்ணியிருக்காரு.
யார் சொல்லியிருக்கா?
சு வெங்கடேசன்.
எம்பி சு வெங்கடேசன்.
அந்த அமர்நாத் அறிக்கை வரைக்கும் வெளியிட மாட்டாங்க, தொடர்ந்து தமிழர்களோட அந்த வரலாறையும் சிறப்பையும் வெளியே கொண்டு வராம தடுத்துக்கிட்டே இருக்காங்கிற மாதிரி.
அதாவது தமிழருடைய உணர்வையும் சிறப்பையும் நீங்கள் ஐநா சபைக்கு போனாலும் சரி, அயோத்திக்கு போனாலும் சரி, திருக்குறள் 63 மொழியில் மொழிபெயர்த்தது நமது மோடி அவர்கள். இன்றைக்கி எங்கே போனாலும் போய் அந்த தமிழை பற்றி தமிழ் பெருமையை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. குஜராத்தில் தமிழ் சங்கமம், காசியில் தமிழ் சங்கமம், இப்படி தமிழுக்கு பெருமையை சேர்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய தான் நம்முடைய பிரைம் மினிஸ்டர். அதனால் சு வெங்கடேசன் சொன்ன கருத்தெல்லாம் சரியான கருத்து கிடையாது.
போர் நடந்ததை பத்தி.
கடந்த ஆண்டும் வந்து சாலைகள் சரியில்லாதனால தான் பல்வேறு பிரச்சனைகள் நடந்துச்சுன்னு சொன்னாங்க. மாநகராட்சி தொடர்பான எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலைங்கிறது மக்களோட குற்றச்சாட்டாக இருக்குது.
உடனடியாக நான் கமிஷனர்கிட்ட பேசுகிறேன், சம்மந்தப்பட்ட அமைச்சர்கிட்டையும் பேசி உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்.
சார் திராவிட ஆட்சியில், திராவிட திமுக ஆட்சியில் வந்து கோவில்கள் கரெக்டாக பராமரிக்கப்படுதா, இல்லை இன்னும் சிலை திருட்டு? இப்போ சமீபத்தில் கூட சிலை திருட்டு மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு. நம்ம அருகில் இருக்கக்கூடிய மாவட்டத்திலே காளி தேவி சிலை திருடிட்டு போயிட்டு இருந்தாங்க. இந்த சிலை திருட்டு இன்னும் தொடருதா, இல்லை தடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கா? கோயில் சொத்துக்கள் பாதுகாக்கப்படுதா இந்த திமுக ஆட்சியில் நினைக்கிறீங்க?
என்னை பொறுத்த மட்டும் நம்ம என்னுடைய தொகுதியில் இருக்க கோயிலெல்லாம் நல்ல முறையில் நான் சொல்கிற வேலைகள் எல்லாமே நடக்குது.
நெல்லை தொகுதியில் மட்டும்
என்னுடைய கண் பார்வையில் இருக்கக்கூடிய தொகுதிகள் நல்ல முறையில் இருக்குது.
இல்லை சார், அந்த சிலை கடத்தல்லாம் இன்னும் தொடருதா, அதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்னு எம்ஜிஆர் சொல்லியிருக்கார். ஆனாலும் திருடன் இருந்துக்கிட்டு தான் இருப்பான். நம்ம தொடர்ந்து நம்ம பாதுகாத்துக்கிட்டு தான் இருக்கணும்.